எப்படி எடுக்குவா?
மடப்பாதி மடப்பாதி.
இந்த நான்
ஆ
அறுத்தால் அறுத்து வர
அடுத்த வரும்
மறுத்தால் பயிராகும்.
அடுத்த பயிராகும்.
அர்த்தத்தால் கீழே ஒரு அங்குலத்தேன் கூடு கட்டும்.
அங்கலந்த கூடு கட்டும், அங்கலந்த கூடு கட்டும்.
என்ன பண்ற?
அம்மா உடுக்க அடிக்கிறமா?
குடுங்க. என்ன சாமியை வர்ணிக்கிறாங்க இங்க?
ஆமா,
கட்டி கலங்கானும்
கட்டி கடங்கானும்.
கதில உனக்காகும். என்னடா முழுங்குற? அந்த பையனே தேவலாம் பாருங்க. இந்த பள்ளி பையனுக்கு என்ன பள்ளியில மாறிக்குதா வார்த்தை வந்து?
ஆமா, அது வராதும்மா எனக்கு.
மாடு கட்டி போற அழுத்தா மாலாது சென்னல் என்று
மாடை காட்டி தேடா தென்னலானு மாடை கட்டி.
மாடை கட்டி போரடிக்கும் என்னுடைய நாடியம்மா.
ஆ ஆமா.
அத பாரு, அத பாரு, அத பாரு, அத பாரு.
ஐயோ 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 ஐயோ.
தெரியுதா பாத்தியா?
ஆ தெரியுது தெரியுது.
தெரியுதா?
ஆ தெரியுது.
தெரியுதா?
ஆ தெரியுது.
ஏய், நல்லா பேசுறா செவடியா புள்ளிய.
ஏய்
வாடி, அத தெரியுது பாத்தியா?
ஆமா.
நீர் வளம் நிலவளம் குடி வளம் என்று தெரியக்கூடியானே முப்பது வளங்களும் வரைக்கும் அமைந்த நாடு மாகேஸ்வரி பட்டணம் என்று சொல்வார்கள்.
ஆ நாடு. ஆமா, பாகல்பட்டு.
நான் நாடு
ஆ மாகேஸ்வரி.
மாகேஸ்வரி
ஆமா, சரி,
பிரி மாகேஸ்வரி பட்டணம்.
பாகாசன பட்டணம்.
அந்த பட்டணத்தை ஆண்டு வரும்படியான என் பதியாக விளங்கப்படியான மன்னர் இருக்காரு.
ஆ ஆமா,
என் வீட்டுக்காரர் பார்த்திருக்கியா?
இன்னும் பார்க்கல அம்மா, பார்க்கல.
முன்ன வந்தாங்களே பார்க்கல. ஐயோ எவ்வளவு லட்சணம் பாத்தியா?
ஐயோ லட்சுமி முகம் முகம் நல்லா சூப்பர் முகம்.
எம்மா முகம் அழகு பாரு.
ஆமா.
அவர் பெயரோ கேமதத்தன் என்று சொல்வார்கள்.
ஆ ஆமா, தேமதத்தனே தேமதத்தே எதுவும் வராது போமா.
என்னது? கேமதத்தன்.
அது எங்க அப்பா அம்மா என்ன படிக்க வைக்கல.
சம்பளம் எவ்வளவு வாங்குற?
ஓ என்னண்ணா 600 ரூபாய்.
சம்பளம் அப்ப அந்த சம்பளத்துக்காக சொல்லணுமில்ல. கேமதத்தன்
கேமநத்தம்.
நத்தம் இல்லடா, தூங்க பார்க்கணும்.
ஆ
கேமதத்தன்,
கேமநத்தம். கே
கேமதத்தன்.
கே நமத்தம். ஓடி ஏன்டி என்ன போட்டு சாவடிக்கிற? அவனை கூப்பிடு.
கே.
ஓடிய புரிஞ்சுக்கிட்டீங்க.
அப்படி கேமதத்தனுக்கு மனைவி அதான் விளங்க முடியானே.
ஆ ஆமா.
என்னுடைய நாம இருக்கிறது.
ஆ
என் பேர் தெரியுமா? என் பேர் தெரியுமா?
நான் தான் போட்டேன்.
ஆனா என்ன? ஆனா என்ன?
மாமா.
கேசவர்த்தினி என்று சொல்வார்கள்.
ஆமா, கேசவத்தி. கேசவத்தி.
கேசவர்த்தனி.
கேசவத்தினி. ஆ கேசவதனி.
என்ன வர்த்தினி? கேசவர்த்தினி என்று பேர் வைத்து ஒரு பொம்னாட்டை பார்த்தா எப்படி இருக்கணும்?
ஆ சுத்தமா அவுத்து போட்டு இருக்கணும்.
அவுத்து போட்டு எங்க இருக்கு? அவுத்து போட்டு பொம்னாட்டை பண்ண அவுத்து போட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
யாரு பொட்டை? எப்படியாரு பிறந்த பையா, நாதாரி பிறந்த பையா, விருந்தாடி பிறந்த பையா, புறம்போக்கு பிறந்த பையா, கூட்டி கொடுக்க பிறந்த பையா, அனாதி பிறந்த பையா, பனாதி பிறந்த பையா, விஷயம் ஓடி போவாங்க.
ஏம்மா, சொன்னிய அது என்ன தெரியுமா?
என்ன? ஓ எது என்னன்னு
சங்கத்துக்கே தலைவர். சங்கத்துக்கே தலைவர் அது. கொட்டை மாதிரி சங்கம்.
அது கிடையாது.
ஆ ஆமா.
பெங்களா பிறந்து விட்டால் எப்படி நடக்க வேண்டும்?
ஆ
இது மூவேந்தர் ஆண்டிட்ட நாடம்மா, கவி பாடி புகழ்ந்திட்ட வீடம்மா. இது மூவேந்தர் ஆண்டிட்ட நாடம்மா, கவி பாடி புகழ்ந்திட்ட வீடம்மா. அரிய மஞ்சள் வார்த்தை கேளம்மா, அரியவன் சொல் வார்த்தை கேளம்மா, இதனால் ஆத்திரம் கொள்ளாதே நீ அம்மா நாளம்மா, மூவேந்தர் ஆண்டிட்ட நாடம்மா.
நாடம்மா கவி பாடி புகழ்ந்திட்ட வீடம்மா, மமுவேந்தராண்டிட்ட நாடம்மா, கவி பாடி புகழ்ந்திட்ட வீடம்மா, அடியவன் சொல்வதை கேளம்மா, அம்மா அடியவன் சொல்வதை கேளம்மா, ஆத்திரம் கொள்ளாத நில்லம்மா, சொன்னம் மூவேந்தராண்டிட்ட நாடம்மா.
சேரன், சோழன், பாண்டியன் தெரியக்கூடிய மூவேந்தர்கள் அந்த காலத்திலே நாட்டை அரசாட்சி செய்து வந்தார்கள்.
ஆ ஆமா. ஆ ஆமா.
அப்படி ஒவ்வொரு மன்னனும் ஒவ்வொரு பருவத்தில் அரசாட்சி செய்து வருகின்ற பொழுது வேதம் ஓதின வேதியருக்கு ஒரு மலை, நீதி நெறியுடைய மன்னனுக்கு ஒரு மலை, மாதை கற்புடைய மங்கையருக்கு ஒரு மலை, அப்படி என்று மாதம் 3 மழை பெய்துதான் அந்த காலத்திலே.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமா.
ஏன் நல்ல அரசு.
ஆ ஆமா.
பணம் கணமா என்னடி என்னடி போதுடா, அது போதுடா.
தள்ளி வாரி அடிக்கிறான்டா. இந்த மண்ணாதும் விண்ணாதும் ஒன்னம்மா காளிமா, இந்த மண்ணாதும் விண்ணாதும் ஒண்ணும்மா, நான்கு குணம் இருந்தால் நீயும் பெண்ணும்மா, மண்ணாதும் விண்ணாதும் ஒன்னம்மா. ஒரு பெண்களுக்கு அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு என்று தெரிவிக்க முடியாது.
ஆ பயன் பேர் சொல்ல முடியாது.
நான்கு விதமான குணத்தோடு நடந்தால்தான் அவர்கள் பெண்ணுக்கு சமம், இல்லை என்றால் சரி மண்ணுக்கு சமம் என்று சொன்னார்கள்.
ஆ ஆமா. இல்லை என்றால் ஆமா ஆமா
பெண்களா பிறந்தா மட்டும் போதுமா?
பாதாது.
எந்த இடத்துல இருக்கணும், எந்த இடத்துல சிரிக்கணும், எந்த இடத்துல சிரிக்க கூடாது, எந்த இடத்துல பேசணும் அப்படின்ற ஒரு வரமுறை இருக்கு இல்லையா?
ஆ ஆமா பேசணும். ஆ ஆமாம்மா.
அப்போ பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சுன்னு பெரியவங்க சொல்லி இருக்கிறாங்க.
ஆ போச்சு, பிரிச்சா போச்சு. ஆ
அப்போ பொம்பளை சிரிக்கிறான்னா ஒரு இடத்துல சிரிச்சுட்டா ஐயோ பொம்பளை கூத்த கூத்து பாக்குறாங்க தாய்மார்கள், இவங்க வந்து கூத்து பாக்குறாங்கன்னா இன்னார் வீட்டு பொம்னாட்டி ராத்திரி இந்த இடத்துக்கு அம்மா திரௌபதி அம்மன் கோயிலாண்ட கூத்து பார்த்தாங்கடா அப்படின்னு வெளியில யாரும் பேசக்கூடாது.
ஆ ஆ ஆமா. ஆ வந்தாங்க. ஆ ஆமா.
அது மாதிரி வர தடமும் தெரியக்கூடாது, போற சந்திலையும் தெரியக்கூடாது.
தெரியக்கூடாது, தெரியக்கூடாது.
ஏன் இந்த மண்ணாது விண்ணாது ஒன்னம்மா, நான்கு குணம் இருந்தால் நீயும் பெண்ணம்மா, இந்த மண்ணாது விண்ணாது ஒன்னம்மா, நீங்க கொண்டவனை தெய்வமா என்னம்மா, நீங்கள் கொண்டவனை தெய்வமா என்னம்மா, உங்களை லட்சுமிக்கு நாக சொன்னேம்மா நானேம்மா, புவேதனாண்டிட்ட நானம்மா, கவி பாடி புகழ்ந்துட்ட வீடம்மா.
யா
கற்பு என்பது ஒரு கண்ணாடி. கற்பு பார்த்திருக்கியா?
பார்க்கல அம்மா, பார்க்க மாட்டேன்.
கற்பு யாருக்கிட்ட இருக்கும்?
ஆ எங்க அக்கா கிட்ட இருக்கு.
ஏய், அவன் கரெக்ட் பண்ணி வச்சுக்கிறான். அதுதான் அப்பப்போ பொட்டிக்காரனை கூப்பிட்டு வரான்.
சீக்கிரம் குத்து. என்ன தகவல் தெரியலையே எனக்கு ஒன்றும். போகட்டும், பாலா போறத என்ன சொல்லுவாங்க?
ஆமா. பசு வாழல
மனுஷன் மண்ணு துண்ட போறத மண்ண இந்த மண்.
மண்ணு துண்ணா.
யோ, நீங்க கீழே இருக்கியா?
கற்பு என்பது ஒரு கண்ணாடி, கை நழுக விட்டால் அது வீணடி. கற்பு என்பது ஒரு கண்ணாடி. ஒரு பெண்ணுடைய கற்பு இருக்குதா, அந்த கற்பானது கண்ணாடி உடஞ்சிட்டா முகம் பார்க்க முடியுமா?
ஆமா. ஆ அது எப்படி பார்க்க முடியாது. ஆமா.
அப்போ கற்பு வந்து பெண்ணுடைய கற்பு கண்ணாடி போல.
ஆ கண்ணாடி போல.
அந்த கற்பு அழிஞ்சிருச்சுன்னா மறுபடியும் வாங்க முடியுமா?
ஆ அது எப்படி வாங்க முடியும்?
உங்க அக்காட்ட இருக்குதா கற்பு? அவன் ஏன்
அது அங்க அக்கா கிட்ட எல்லாம் இருக்காது. ஆ அது பூரா அது முடிஞ்சு போச்சு.
என்ன அது முடிஞ்சு போச்சு?
அது முடிஞ்சு போச்சு.
ஏய்
வித்துட்டாளா?
வித்து
சரி பாக்கட்டும். அது மாதிரி அந்த தவறு செய்வதற்கு முன்னாடி மின் யோசனை பின் யோசனை நம்ம யோசனை பண்ணுவோம் இல்லையா?
ஆ ஆமா ஆமா ஆ ஆமா.
நீயும் பொம்னாட்டி தானே, நானும் பொம்னாட்டி தான். உனக்கு கருப்பு இருக்கா?
எல்லா பையமா பண்ணுவான்.
எனக்கு கருப்பு இல்லை.
ஏன்?
ஆஹா, கருப்பு அல்ல, கருப்பு ஐஸ் தான்.
யாரு?
நான் கடை பையன் தான்.
தான்.
கற்பு என்பது ஒரு கண்ணாடி, கை நடுக விட்டால் அது வீணடி, ஒன்றுக்கு உதவாது அம்மாடி. அது ஒன்றுக்கு உதவாது அம்மாடி, இதை உற்று யோசித்து பார் முன்னாடி முன்னாடி. புகழலாம் இந்த நாடம்மா, கவி பாடி புகழ்ந்திட்ட வீடம்மா. அப்போ
ஆமா.
தவறு செய்வதற்கு முன்னாடி யோசனை இருக்கணும் இல்லையா?
ஆ ஆ ஆ.
ஒரு பெண்ணா நினைத்தா என்ன பண்ணுவா?
பெண்ணா பிறந்திருந்தா அடக்கமா இருக்கணும்.
அந்த ராவணன் சூர்பனகை தன்னாலே இலங்கை மண்ணோடு மண்ணாட்சி முன்னாலே. ஒரு பெண்ணானவர் நினைத்தா ஒரு குடும்பத்தை வாழ வைக்க முடியும்னா முடியும்.
ஆமா, அது வாழ வைக்க முடியாது.
அதே குடும்பத்தை கெடுக்கணும்னு ஒரு பெண்கள் மனசுல நினைச்சிட்டாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தை கெடுத்துடலாம்.
ஆ ஆமா, கெட்டலாம்.
அப்ப பொம்பளையால முடியாது ஒண்ணு இல்லை.
ஆ முடியாது, ஒண்ணு இல்ல.
ராவணன் சூர்பனகை தன்னாலே இலங்கை மண்ணோடு மண்ணாட்சி முன்னாலே. ராவணன் சூர்பனகை தன்னாலே துர்ப்புத்தியா சோமுகி சொல்லாலே.
சொல்லையா
துர்ப்புத்தியா சோமுகி சொல்லாலே சூரன் தூளாகி போனானே முருகன் கை வேளாலே. மூவேந்தராண்டிட்ட நாடம்மா, அழியவன் சொல்வது கேளம்மா. இறந்தவனை தலைமிட்டால் பெண்ணம்மா. செத்து போன தன்னுடைய கணவனை உயிரோட யமங்கிட்ட போராடி மீட்டு கொண்டு வந்த பெண்கள் எல்லாம் இந்த நாட்டிலே வாழ்ந்து இருக்கிறாங்க.
ஆமா ஆ ஆமா, வாழ்ந்துக்கிறாங்க
அப்போ அப்பேற்பட்ட நாட்டுல நம்ம எடுத்துக்காட்டா தான் வாழணும்.
நாட்டுல வாழணும்.
ஐயோ இந்த பொண்ணா இவளா அவளா அப்படின்னு பேர் வாங்கினா நல்லா இருக்குமா?
ஆ ஆமா, அது எப்படி நல்லா இருக்கும்?
இறந்தவனை தலைமிட்டால் பெண்ணம்மா, இரவு விடியாமல் செய்தவளோ பெண்ணம்மா. இறந்தவனை தலைமிட்டால் பெண்ணம்மா, இரும்பை கடலையா வளர்த்தவள் பெண்ணம்மா.
இரும்பை கடலையாய் வளர்த்தவளும் பெண்ணம்மா, இது ராஜன் தூதி ஒன்னம்மா ஒன்னம்மா பூவெந்தாண்டிட்ட நாடம்மா, கவி பாடி புகழ்ந்திட்ட வீடம்மா,
அடியவர் சொல்வதை கேளம்மா,
அரியவன் சொல் வார்த்தை கேளம்மா.
அடியவர் சொல்வதை கேளம்மா, ஆத்திரம் கொள்ளாத நில்லம்மா சொன்ன உங்க தராண்டிட்ட.
நாடம்மா. அப்பேற்பட்ட கேசவத்தினாக இருந்து கற்பில் சிறந்த சிறுவர் மங்கையாகவே இதோ இருக்க முடியாது என் பதியாக முடியாத மன்னவருக்கு பத்தாவது கேட்ட பதிவிட உண்டானாலும் எட்டாவது கூடியிருக்கிறார் சத்தியாலும் பேருமாக பேசுவாளே யாமாகில் கூறாமல் சன்னியாசம் கொள்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமா.
இந்த மாதிரி ஊர போற ஊரு மேல போன தேவடியா எல்லாம் வச்சு நான் குடும்பம் பண்ணா என் குடும்பம் என்ன குடும்பம் என்ன இருக்குது? எவளா நல்லவளா இருக்கா, நல்லவளா இருக்கா? ஐ ஐ ராஜா வந்து சொன்னல அவங்க பேசாது. ஏடி என்னடி என்னடிமா நேரம், என்னடிமா நேரம், என்னடிமா நேரம்? உன் பக்கத்துல உன் இது மேலே குத்தணும் உன்னை. தேவடியா தேவடியா மூடி வாய் மூடு. சரி, உன்னெல்லாம் வச்சு நான் குடும்பம் அந்த மாதிரி என்ன சொல்லணும்? உன்னெல்லாம் என் பேர் ராஜாங்க இருந்து இந்த வேலையில இருந்து தூக்கிட்டு இருக்கணும்.
ஏண்டி
என்ன இது கோலம்? ஏசி என்னடி கோலம் இது?
எங்கடி நான் தண்டி சொல்ல ஒரு வாரமா
என்னடி
ஹோட்டல்ல சாப்பிடவே எனக்கு நேத்தோட முடிஞ்சிருச்சுப்பா.
குடிங்க அடிக்குதா?
ஹோட்டல்ல வாங்கி கொடுக்காதீங்க. நான் கேக்குறீங்க நாட்டி
எனக்கு நேத்தோட முடிஞ்சிருது.
அது மாதிரி ஐயோ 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 என்னடி இம்மா நேரம்?
அதை ஏன்டி கேக்குறீங்க? அப்படியா சரியில்லை.
ஆம்பளையா சரியில்லை, என்ன பண்ண அந்த பொட்டை? ஆம்பளை தெரியல, என்கிட்ட வர வேண்டிய தம்பி,
ஆம்பளை வரலன்னா எங்கால வர தரேன்.
என்கிட்ட வாடி, நான் தான் வேலை செய்வேன்.
ஏ என்கிட்ட வாடி, நான் வேலை செய்றேன்.
நீ தான் முன்னேற்ற பொட்டியா இருந்தியா?
ஏண்டி சரி போகட்டும்.
அது ஆம்படியானுக்கு எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆச்சுடி.
கல்யாணம் ஆகி
நாங்க புது கல்யாணம் பண்ணோம்.
புது கல்யாணம்.
பொட்டிக்காராவா?
ஒரு வருஷம் ஆச்சு.
பொட்டிக்காரா பொட்டிக்காரா?
ஆமா பின்னாடி பேசாதீங்க. பின்னாடி பேசாதீங்க தயவு செய்து.
கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷம் ஆச்சு.
ஆம்பளையா செத்துட்டானா?
அடி மானங்கட்ட மாடு.
அப்புறம் என்னடி கல்யாணம்?
என் ஆம்படியா சாவத்துக்கு அடி அவனை கல்யாணம் பண்ணா
இல்ல ஹார்ட் அட்டாக் வந்துட்டா?
ஹார்ட் அட்டாக் வருதா?
ஆ
உங்க வாயில நல்லா வார்த்தையே வராது.
இல்ல
உன்னையும் ஒரு கம்மியாட்டி கல்யாணம் பண்ணிக்கிறானா? அவன் எத்தனை வருஷமா காஞ்சி போய் கிடக்குறான்னு தெரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
ஏன்டி என்ன இந்த அளவு, என்னடி இந்த அளவுக்கு?
ஆமா,
என்ன உங்க வீட்டுக்காரன் பட்டிக்காரனா?
ஏய் சக்காச்சுலா, என்ன இந்த அளவுக்கு?
ஓ
இந்த சக்காச்சு பூரா சிரிக்கிறாளுவா?
என்ன என்ன இந்த அழகு வாரி போ, இந்த அழகு வாரி போகுது.
ஏன் ஏன் என்ன என்ன இந்த அளவுக்கு? ஏன் போங்கடி இந்த அளவுக்கு?
என்னடா
ஆ
உன் அளவுக்கு தாண்டி கொண்டு வரணும்.
ஏ போங்கடி மானங்கட்ட மாடுலாம்.
போடி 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 போ.
இருடி, இந்த ஆழம் கேட்டா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என் பின்னாடி சுத்தி கண்டாரு.
மாடு. ஐயோ பங்கமா என்ன?
நான் தான் அவர் கருப்பாகிறாருன்னு வேணான்னு சொல்லிட்டு
ஐயோ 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 ஐயோ, போட்டும் போட்டும்.
அழகா ஒரு கடவுள் ஆம்பளை என்ன கட்டிக்கினேன்.
கட்டுக்குன்னு.
ஒரு வருஷம் ஆச்சு.
ஆ ம் ஆ மாமா மாமா அம்மா, ஒரு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் எனக்கு எதுவும் வாங்கி கொடுத்தது கிடையாது.
ஒரு வருஷம் ஆன உடனே ஆசையா கேட்டேன், மாமா மாமா கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆயிடுச்சு, அதனால எனக்கு நீ எதுவும் வாங்கி கொடுக்கல மாமா, ஆசையா நான் உன் பொண்டாட்டி தானே கேக்குறேன், எனக்கு ஒரு கம்மல் வாங்கி கொடு மாமான்னு கேட்டேன்.
ஆமா. ஆ அதுக்காண்டி அழுவுற. அதாத சொல்லுடி மாடு, மானம் கட்ட மாடு, அழாத சொல்லு, அழாத சொல்லுடி மானம் கட்ட மாடு, அழாத சொல்லு. அதான் நான் அழுதா தான் நீ அழுகிற பிச்சு பிச்சு.
ஏண்டி அப்புறம் காலையில நல்லா தாண்டி வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வேலைக்கு போனான்.
ஆ காலையில கம்மல் நான் வேலைக்கு போய் வரும்போது வாங்காரம்மா.
வாங்கி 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 தரேன் தாண்டி சொல்லிட்டு வேலைக்கு போனான்.
ஆம்படியா.
போயிட்டு வந்தான்.
ஆ
வந்து வர வேலையில 2 குவார்டர் போட்டு வந்துட்டு இருக்கிறேன், எனக்கு தெரியாது.
நீ என்ன பண்ற?
நான் சரி நம்ம ஆம்படா வந்து படுப்பான்னு சொல்லிட்டு வந்து சோத்தை போட்டு படுக்க வச்சேன்.
ஆ ஆ
அவன் என்ன நினைச்சான் ஏது நினைச்சான்னு தெரியல அம்மா.
தெரியலையம்மா.
இந்த என் முண்டை காது இருந்தா தானே கம்மல் கேக்குறா
கேக்குற காது இருக்கிறதுனால தானே கம்மல் கேக்குறா.
அப்படின்னு சொல்லிட்டு என் காதை புடிச்சு கச்சிட்டான் அம்மா.
ஆ ஐயோ ஐயோ. ஆ ஆ
சரி அப்படி போனா போதுன்னு விட்டுட்டேன்.
ஆ நல்லா பெரிய அண்ணன் பண்ணி மெருகு பேர் சக்காத்தி பார்க்குறது.
அப்புறம் அம்மா ஒரு 6 மாசம் சென்று
ஆ அந்த காயை ஆடுற வரைக்கும் எதுவும் கேட்கறது கிடையாது.
அப்புறம் எந்த கம்மல் எடுத்து நான் எதுல மாட்டிக்கிறது,
எதுல மாட்டுறது? அதனால 6 மாதம் வரைக்கும் பேசாத கிடந்தேன்.
அதோட விட்டுட்டேன். அப்புறம் ஒரு 6 மாசம் ஆச்சு.
ஆ அப்புறம் உனக்கு பச பசங்க ஊர்ல எடுத்துக்கிச்சு.
அப்புறம் ஆம்பளை என்னை கூப்பிட்டு
அப்புறம் நீ சும்மா இருந்த.
ஆம்பளை என்கிட்ட போகாம அந்த வீட்டுக்காரன் போவான். உடனே என் மாமடி என்கிட்ட கேட்டேன், வேத வேத என் மூக்குத்தி, அதாவது மூக்குக்கு ஒரே ஒரு மூக்குத்தி வாங்கி, கமல் தான் 2 செலவு ஆகும், ஒரே ஒரு குண்டுமணி மூக்குத்தி வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு கேட்டேன்.
ஒரு ஒத்த மூக்குத்தியாவது ஒன்று வாங்கி போடு, செலவு அதிகமாகும், மூக்குத்தி வாங்கி போடு அப்படின்னு கேட்டேன் அந்த பொட்டைக்கிட்ட.
ஆமா அந்த பொட்டனை ஏய் ஏன் ஆம்படியா வந்தானா ஒண்ணுவாங்க.
ஆ ஐயோ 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 ஆம்படியா, இதுக்கு மேல ஆம்படியா கேட்டாலும் ஒன்றை பிடிக்க முடியாது. அதான் சொல்றேன்.
என்னடி அழவுக்குன்னா, ஏ என்னடி அழுவுக்கு, என்ன அழுவுக்கு?
காதை பிடிச்சி கட்டி வச்சுக்கிறான். இல்ல காதை பிடிச்சி கட்டி வச்சுக்கிறான். இன்னாடி ஒன்றுத்தையும் காணா கரானத்துல மாட்டேங்கினியா?
அது ஒரு பெரிய கதடி. கொரோனா வந்து எல்லாம் உள்ள இழுத்துக்குச்சு.
சரி மூக்குத்தி கேட்டேன்.
ஆமா இவன் நல்லா தான் போய் வந்தான். போய் வந்து ஒரு குவார்டர் போட்டு என்னன்னு நினைச்சா தெரியல, இவன் மூக்கு இருந்தா தானே மூக்குத்தி கேட்பான் அப்படின்னு வந்து அன்னைக்கு ராத்திரி என் மூக்கா பிடிச்சி கட்டிட்டேன் அம்மா.
தெரியல கேப்பா. இந்த வெண்ணாய் கிண்ணாய் கட்சித்தவன் ஆம்படியானா ஒண்ணு ஒன்னா பிடிச்சி கட்சின்னு வரான்.
அதோட வந்துட்டேன். அப்புறம் இவன்ட்டு இது எதுவும் கேட்க கூடாது அப்படின்னு அதோட விட்டுட்டேன் அம்மா.
அதால அவன்கிட்ட எதுவும் கேட்க கூடாது. விட்டுட்டேன். அழாத அழாத அழாதடி.
மாடு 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 அதாவது என்னடி அப்புறம் என்னடி?
முந்தா நேத்தி அம்மா.
முந்தா நேத்து என்ன பண்ண? என்னடி?
எனக்கு இருந்தது ஒரே ஒரு பாவாடை தான், அதுவும் தையல் விட்டு போச்சு.
விட்டு போச்சு.
அதனால என் ஆம்படி என் வீட்டுக்கு வேலைக்கு போனா, போயிட்டு வரும்போது மாமா மாமா ஒரே ஒரு பாவாடை உள் பாவாடை ஒன்று எத்தாடி எத்தான்னு எத்தான்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் நான் வேணான்னு சொல்லிட்டேன்.
ஏண்டி ஏன் வேணான்னு சொல்லிட்ட?
கம்மல் கேட்டதுக்கு காதை பிடிச்சி கட்டான், மூக்குத்தி கேட்டதுக்கு மூக்க பிடிச்சி கட்டான், பாவாடை கேட்ட எத்த பிடிச்சி கட்டிப்பான்.
ஆமா.
நம்ம பொட்டிக்காரங்கிட்ட கேக்குறதா?
பிரவீன் மாமா ஒரு பாவாடை எடுத்து கொடுத்தியா? எடுத்தாரியா? ஆ சரி சரி.
சரி பாக்கட்டும்.
ஆ இருமா, என்னை பார்த்து அந்த குட்டி உலாம் சிரிக்கிறாங்கம்மா.
கேட்ட வச்சுன்னு இருந்தாலும்
அம்மா மோசமா இருக்கிறான். நான் பாருங்கடியாய், நான் மோசமான பொம்னாட்டி.
வாரும் போது அவங்க என்ன நினைக்கிறாங்க, இம்மா அழகா இருக்குது அந்த பாப்பா, நம்ம வீடு கட்டுற புது வீடு, அவங்க யாரோ ஒருத்தவங்க புது வீடு கட்டுறாங்களாம்.
ஆ ஆ ஆ
இந்த பாப்பா ஒன்னை கொண்டு போய் உன் சூத்துல ஒரு குச்சை சொருவி
ஆ என்னை வச்சுங்க.
அந்த புது வீட்டு வாசப்பல்ல நிறுத்திட்டா ஒரு காத்து கருப்பு கூட அந்த அது கண் திருஷ்டியே வராது.
ஆ இந்த பாரு, என்னை வச்சு சிரிச்சிங்க. இவ்வளவு மாரி மோசமா மாணவரி குச்சி இல்லை நான்.
என்
பத்தினி.
என் வீட்டுக்காரர்
ஓய், மோசமான பொம்னாட்டி நான்.
ஏண்டி
உள்ள ஜட்டி போட்டு வந்தா பாப்பேன் தாண்டி காசு அனுப்ப நான். அம்மா.
ஓ அப்படி கல்யாணம் பண்ணின்னு வந்தனா தவிர ஒரு பெண்டு வாய்ப்பதும் குண்டு வாய்ப்பதும்.
ஆமா ஆ
ஆமா, இந்த கூந்தலுக்கு என்ன எனக்கு தடவை கிட்ட நிக்க மூக்க வைக்க முடியல என்னால. ஏண்டி இந்த கூந்தலுக்கு என்னதான் என்ன போடுற?
ஓ, நான் பாமாயில் தான் தாடுவோம்.
ஐயோ, அப்படி கொடுத்து வச்சிருந்தாதான் எடுத்து வச்சிருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? என்னடி பண்ற? இந்த மாதிரி கூந்தலாம் அடிச்சு காட்டின பொம்மையாட்டி ஒரு பொம்மையாட்டி கூட நான் பார்க்கல. அப்படி இருக்கும்படியான கல்யாணம் செய்து வந்தனே தவிர இருக்கும்படியானது அந்த கூப்பிடுறாங்க பாரு, போய் வாங்க.
ஆமா. ஆ ஆ அடைய தாண்டா கொண்டுதான் இல்லை நானும் நண்டு கிடக்குற முப்பது நாய் டமுக்கு டமுக்கு நாடி.
பாடி கல்யாணம் செய்து வந்தனே தவிர இவ்வளோ நாள் ஆகி போச்சு. ஒரு மாமாங்க ஆகுது.
ஐயோ
நானும் போகாத கோயிலுக்கு குரலா இல்லை.
ஐயோ அழாதே அம்மா.
நான் பண்ணாத வைத்தியம் இல்லடி அம்மா. என்னங்கடி, நான் பண்ணாத வைத்தியம் இல்லடி அம்மா.
ஆ
நான் சாப்பிடாத மருந்து கிடையாது.
சாப்பிடாத மருந்து இல்ல, போவாத கோயில் இல்ல.
நான் போகாத கோயில் இல்லை. நான் யாராத படி இல்லடி அம்மா.
ஆமா அம்மா,
நான் சுத்தாத மரம் இல்லடி அம்மா.
மரம் இல்ல.
இந்த பாவி முகத்துல ஐயோ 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 போய் போய்க்குதா. இந்த பாவி முகத்துல ஒரு பூச்சா புழுவா மாச்சா மருவா ஒரு கொல்ல கூட இல்லை.
ஆ அந்த கையில எடுத்துக்க கம்யூனிட்டி கிட்ட சொல்லி நல்லா இறுக்கி வைக்க சொல்லு கொக்கிய.
ஒரு புள்ள கூட பறக்கலையே.
சத்தியமா புள்ள இல்ல?
சத்தி மாடி மாடு உனக்கு எதனா பிறந்துக்குது? எத்தனை ஆனை எத்தனை பூனை பிறந்துக்குது?
எத்தனை ஆனா எத்தனை போன இல்லடி.
உனக்கு இல்லையா?
நானே குழந்தை வேணான்னு இருக்கோம்.
குழந்தை மாறாங்குதா?
ஆமா, பத்து அந்த சக்காச்சாலு யார் சோறு போடுறது?
அப்படி பிள்ளை இல்லாத இந்த ஒரே குறைத்தான் என் மனசுல.
புள்ள இல்லையா?
நாங்க செத்துட்டுனா கொல்லி வைக்கவும் குறை வடக்கவும் ஒரு புள்ள கூட கிடையாது.
ஐயோ அழாதே அம்மா.
ஏய் சீ, எதுவும் வேணாம் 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 வேணாம், நீ அப்படியே வச்சுக்கோ. நீ என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். குந்தும் போதே தெரியுமா அளவு.
என்ன ஆகுது
அதான் சொல்றேன்.
அதனுடைய அழுவா?
ஆமா, நீ என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது. தேவடியா முண்டை.
போயிடு. யார தேவடியான்ற?
ஆ என்னடி வாடி.
ஏய் என்ன வச்சுக்குமா? நீ தேவடியா, உன் குடும்பம் தேவடியா?
ஆ யாரு தேவடியா? தேவடியா. அதனால சரி, பிள்ளை இல்லை என்றாலும் ஏது காரணமே தெரியல. மதியாக மன்னவர் அழைப்பு.
ஆமா.
எங்க ஆம்படியா எள்ளுன்னா நான் என்னையா போய் நின்றுடுவேன்.
நிக்கணுமா? நிக்கணும்.
மற்ற சகாத்து மாதிரி ஆம்படியா கூப்பிட கூப்பிட நான் டிவி பார்த்துன்னு போ உக்காந்துக்கிற பொம்னாட்டி நான் கிடையாது.
ஆ அதான்.
தெரியுதா? அவ்வளோ அடக்கம். இந்த ஆம்படியா மேல அவ்வளோ பயம் தெரியுமா?
ஆமா ஆமா. ம்.
என் ஆம்படியா ஊன்னா அப்படியே ஊ.
ஐயோ ஆம்பளை கூட மோசமான பொண்ணு கம்யூனிட்டிமா.
ஆ ஆ ஆ ஆ.
நான் அவன் ஆயின்னா போதும். சோறு போட்டு கொடுத்துடணும். இல்லைன்னா எங்க அடிப்பான்னு எனக்கே தெரியாது.
அதனால கேத்தவத்தினி என்று அறிந்தாய்.
ஆமா
அன்புலாக தெரிவித்து வணங்கி மன்னவரை போய் பாப்போமா?
ஆமா ஆமா.
துவாரகை கண்ணா, துவாரகை கண்ணா, தபக அண்ணா,
துவாரகை கண்ணா திரௌபதை அண்ணா கோகுல நாயகனே வசுதேவகி பாலகனே தோன்றிய நாளில் தந்தையும் தாயும் கம்சன் சிறை தனிலே யசோதை மனை தனிலே
கோகுல நாயகனே
கோகுல நாயகனே
தேவகி பாலகனே நீ தோன்றிய நாளில் தந்தையும் தாயும் கம்சன் சிறைதனிலே நீ அசோதை மனைதனிலே.
வேதத்தை காத்திட மீனூறு கொண்டாய் வேதியரா சென்று மூன்றடி கண்டாய் கோவிந்தா
நாராயணா
நாராயணா.
எங்கள் ரகுராமா.
அங்கே வேதத்தை காத்திட மீனூறு கொண்டாய் வேதியரா சென்று மூன்றடி கண்டாய். ஆதி சிவனடி காண நினைத்தாய் ஆதிவராக உதாரம் எடுத்தாய்.
ஆதிசிவனடி காண நினைத்தாய் ஆதிவரகவதாரம் எடுத்தாய்.
ஆதி சிவனடி காண நினைத்தாய் ஆதிவராக உதாரம் எடுத்தாய். இரணியனை கொல்ல நரசிம்மமுமானாய் அந்த ராமனுக்கு ஒரு ரகுராமனுமானாய். எங்கள் கோவிந்தனே ஹரி கோபாலா கோவிந்தனே கோபாலா.
எங்கள் கோவிந்தனே ஹரி கோபாலா. துவாரகை கண்ணா திரௌபதி அண்ணா கோகுல நாயகனே வசுதேவகி பாலகனே நீ தோன்றிய நாளில் தந்தையும் தாயும் கம்சன் சிறைதனிலே நீ அசோதை மனைதனிலே.
டேய் அம்மா உட்கார்ற டேய் கட்டா. தூதாக கௌரவர் ஆண்டதற்காக தூதாக சென்றாய பாண்டவர்க்காக
கௌரவர் ஆண்டவர்க்காக தூதாக சென்றாய் பாண்டவர்க்காக.
தூதாக கௌரவர் ஆண்டதற்காக தூதாக சென்றாய பாண்டவர்க்காக. மகாபாரதம் கண்ட மகாதேவன் பாரு ஜகாதேவன் போல ஈடுபட்டதாரு.
மகாதேவன் பாரு சகாதேவன் போல் இணை கொண்டதாரி.
அங்கே மகாபாரதம் கண்ட மகாதேவன் பாரு ஜகாதேவன் போல ஈடுபட்டதாரு. துயிலை கொடுத்தாய் தங்கை துயிலை தடுத்தாய் காதிரை மறைத்தாய் கார்குழலை முடித்தாய்.
எங்கள்
எங்கள் கோவிந்தனே ஹரி கோபாலா எங்கள் கோவிந்தனே கோபாலா.
ஹரி கோபாலா ஹரி கோபாலா. துவாரகை கண்ணா திரௌபதி அண்ணா கோகுல நாயகனே வந்து தேவகி பாலகனேனோ தோன்றிய நாளில் தந்தையும் தாயும் கம்சன் சிறைதனில் சொல்லிப்பு அசோதை மனைதனிலே மாதளத்தில்.
கண்ணா திரௌபதி அண்ணா அது என்ன ஒரு நாள்.
அறியாமல் அண்டத்தை உண்டானியப்போ அழுதிடவே கல்கி அவதாரம் எப்போ.
அழியாமல் அண்டத்தை உண்டானி எப்போ அழிந்திடவே கல்கி அவதாரம் எப்போ.
ஏ கண்ணா
கோவிந்தா
எங்கள் கோகுல கண்ணா அறியாமல் அண்டத்தை உண்டானியப்போ அழுதிடவே கல்கி அவதாரம் எப்போ. பஞ்சக நஞ்சத்தை மாத்திர கேட்டு கொஞ்சம் குப்பத்தங்க ராஜனின் பாட்டு.
கொஞ்சம் பார்த்தாங்க ராஜானின் பாட்டு.
பஞ்சக நஞ்சத்தை மாத்திர கேட்டு கொஞ்சம் குப்பத்தங்க ராஜனின் பாட்டு. குஞ்சர தன்னை அன்று காத்தவன் நீயே, என் சஞ்சலம் எல்லாம் இன்று தீர்த்தவன் நீயே. எங்கள் கோவிந்தனே ஹரி கோபாலா, கோவிந்தனே ஹரி கோபாலா.
ஹரி கோபாலா எங்க கோகுலனே ஹரி கோபாலா.
துவாரகை கண்ணா திரௌபதி அண்ணா கோகுல நாயகனே வசுதேவகி பாலகனே
திரௌபதி என்ன கோகுல நாயகனே நீ தோன்றிய நாளில் தந்தையும் தாயும் கம்சன் ரைதானியே.
அதோட மலரணியே. இன்னும் பேர் சொன்னாங்கடா, மறந்துட்டா. அண்ணா காசு கொடுத்தாங்க, பேரு எங்க என்னண்ணே?
இன்னுமோ பேரு பேர் தெரியல. என் பேர் கொண்டாடு.
ராணி.
என் பேர் கொண்டாடுமா?
ஏ தேவடியா, சும்மா இருக்கு தேவடியா. பேரு என்னதான் உன் பேரு?
என் பேர் தான் புளியா.